spotlight tamilnadu வணக்கம். தொடர்ச்சியாக நம்ம அரசியல் நிகழ்வாக பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி ஒரு மாடலுக்காக என்னென்னா வரலாறு பார்ப்போம். சமீபத்தில் என்னென்னா சமூக வலைதளங்கள் என்ன பண்ணால் சைவ மரபை பின்பற்றக்கூடிய இங்கே இருக்கிற முதலியார், பிள்ளைமார் மற்றும் செட்டியார் பிள்ளை ஒரு சில பேர் வந்து சைவ மரபை வந்து பின்பற்றுறாங்க. அதாவது சைவ உணவு பழக்கத்தை பின்பற்றுறாங்க. அவங்க வந்து உண்மையான இங்கே இருக்கிற தமிழர்கள் கிடையாது. அவங்க வந்து உண்மையாக சொல்லப்போனால் அவங்க வந்து வேற்று இடங்கள்லேருந்து இங்கே வந்தவங்க. அப்புறம் வந்து அவங்க வந்து சைவ உணவு பழக்கத்தை கொண்ட வருஷம் வந்து சமண மதத்துலேருந்து அவங்க வந்து கன்வெர்ட் ஆகி இங்கே வந்திருக்காங்க. அவங்க வந்து இப்போ அவங்க பூர்வீகம் வந்து அவங்க வந்து களப்பிர வம்சத்தை சார்ந்தவங்க. அவங்க வந்து கர்நாடகா அதை தாண்டி உள்ள பகுதியில் வந்து சொன்னவங்க. அவங்க வந்து கங்கை குலத்தவன்னு சொல்லி இப்படியான பல விமர்சனம் வந்து பார்க்க முடியுது. இப்போ மட்டும் இல்லாமல் பல்வேறு காலகட்டத்தில் அந்த விமர்சனம் வந்து முன்னோக்கிப்பட்டுகிட்டே இருக்குது. யார் இந்த தமிழ் தேசியம் பேசக்கூடிய ஆட்களாக. ஆக இந்த விஷயத்தை நம்ம பார்க்க முடியும்னா இவங்க வந்து களப்பிரர்கள் யாருங்கிற பல்வேறு புத்தகங்கள் வந்திருக்கு. அவங்க வந்து தமிழ் மன்னர்கள் தான் அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தை பார்க்க முடியுது. குறிப்பாக களப்பிரர் மன்னர்கள் வந்து 3 பேர் இருக்காங்க. ஒன்று வந்து கூட்டுவ நாயனார், அவர் வந்து தொண்டைமல்ல சைவ மரபை சார்ந்தவர். அடுத்து வந்து சாக்கிய நாயனார், அவர் வந்து தொண்டைமல்ல மரபை சார்ந்தவர். அடுத்தது வந்து மூர்த்தி நாயனார், இவர் வந்து அவரும் வந்து இந்த வேளாளர் உட்பிரிவுன்னு சொல்லக்கூடிய அந்த வேளாளர்னா யாருன்னா பிள்ளை, முதலியார், அப்புறம் வந்து செட்டியார், குறிப்பிட்ட செட்டியார்கள் வந்து வேளாளர் பிரிவாங்க. அப்படி அந்த மூர்த்தி நாயனார் வந்து செட்டியார் சமூகத்தை சார்ந்தவர். அவர் வந்து மதுரையை வந்து மையமாக வச்சு அவர் வந்து ஆட்சி புரிகிறார். களப்பிரர் மன்னர்களுக்கு உட்பட்ட அந்த பகுதியில் வந்து அவர் வந்து மதுரை மண்டலத்தை வந்து ஆட்சி புரிகிறார். அவர் வந்து சிதம்பரத்தில் வந்து முடிசூட்டிக்கிட்டு அவர் வந்து களப்பிர மன்னர்கள் ஒரு ஆள் சொல்லக்கூடிய சிதம்பரத்தை வந்து முடிசூட்டிக்கிட்டு வந்து கூட்டுறவு நாயகர் வந்து அரசாள்றாரு. அதுக்கப்புறமா சொல்லக்கூடிய சாக்கிய நாயகர் வந்து காஞ்சிபுரத்தை தலைமையை வச்சு என்ன பண்ணுறாருன்னா அவர் வந்து காஞ்சிபுரத்தை வந்து அரசாள்றாரு. இப்படி சொல்லக்கூடிய இந்த 3 நாயகர்களாலும் சமண மதத்தை சார்ந்தவர்கள். சமண மதங்கிறது பல உட்பிரிவுகளை கொண்டது. பொதுவாக வந்து சமணங்கிறது பேர் வந்து என்னென்னா ஆதிநாதரை முதற்கொண்டு அந்த தொடங்கப்பட்ட இந்த முதல் தீர்த்தம் தொடங்கப்பட்ட இந்த சமண மதம் வந்து 24 தீர்த்தங்கள் வராங்க. 24 தீர்த்தங்களாக தான் யார் வராங்கன்னா பௌத்தரும் மகாவீரரும் மற்கலி கோசரும் வராங்க. ஆக அது வரைக்குமே அதற்கு பிறகாகவும் அந்த மதம் வந்து சமண மதம் தான் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது கிமு 6ஆம் நூற்றாண்டு முன்பிருந்த சமணம் வந்து சமணமும் சொல்லப்படுது. அதற்கு பின்பு உள்ள மதமும் சமணமும் சொல்லப்படுது. பின்னாடி வந்து பாப்புலர் ஆன பிறகு என்னன்னா அதுக்கப்புறம் வந்து பௌத்த மதமும் புத்தரை வந்து பௌத்த மதத்தை தோற்றுவிக்கிறாரு. அதை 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 வழிநடத்தி கொண்டு போகிறாரு. சில தத்துவங்கள்லாம் மாற்றி என்ன பண்ணுறாரு, அவர் அந்த பௌத்த மதத்தை கொண்டு போகிறாரு. மற்கலி கோசனார் என்ன பண்ணுறாரு, ஆசீவகம் சொல்லக்கூடிய ஆஜீவகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு மரபை ஒட்டி அவர் வந்து சமண மதத்தை சில கூறுகள் எடுத்துக்கொண்டு அவர் தனியாக ஒரு மதத்தை வந்து கொண்டு போகிறார். மதத்தை கொண்டு போகிறவங்கள அவரை வந்து ஃபாலோ பண்ணி அவர் சீடர்கள் வந்து பின்பற்றுறாங்க. சில மக்கள் பிரிவு வந்து பின்பற்றுறாங்க.
அதே போல் தான் மகாவீரரும் ஒரு சில தத்துவங்களோட வேறுபட்டு போகிறாரு. அவரை ஃபாலோ பண்ணுறவங்க அவங்க ஃபாலோ அவரோட கொள்கையை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. ஆக இவரோட 3 பேரோட ரூட் என்னென்னா சமண மதத்துலேருந்து தான் உள்வாங்குறாங்க. ஆக இந்த சமண மதம் யார் பின்பற்றுறாங்க பொதுவாக அப்படின்னா இவங்க வந்து தென்னிந்தியா பகுதியில் பின்பற்றுறாங்க. குறிப்பாக தமிழர்கள் வந்து அதிகமாக வந்து பின்பற்ற பார்க்க முடியுது. அந்த அப்போ இருக்க தென்னிந்தியாவில் வந்து தமிழ் நெருப்புன்னு சொல்லக்கூடிய பகுதி வந்து கொடகு மலை இருக்குது, அப்புறம் எருமைன்னு சொல்லக்கூடிய அந்த பக்கம் இருக்குது, காஞ்சிபுரத்துக்கு மேலே உள்ள அந்த ஆற்றங்கரை பகுதியெலாம் வந்து தமிழர் நெருப்பாக தான் இருந்திருக்கு. அதுக்கு பல்வேறு சான்றுகள் இருக்கிறத பார்க்க முடியும். ஆக அங்கிருந்து பீப்புள் தான் இங்கே வந்து களப்பிரர் மன்னர்லாம் வந்து உருவெடுக்கிறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த கூட்டுவ நாயனார், அப்புறம் சாக்கிய நாயனார், அப்புறம் வந்து மூர்த்தி நாயனார், இவங்க வந்து களப்பிரர் மன்னர்கள் ஆளுகைக்கு உட்பட்ட இங்கே இருக்கிற தமிழ் மன்னர்களால் ஆளப்பட்ட மன்னர்கள். சரி, களப்பிரர் ஆட்சி காலம் இருந்த வரைக்கும் சமண மதம் ரொம்ப செழித்தோங்கி இருந்தது. அது வந்து அரச மதமாக வந்து பின்பற்றப்பட்டிருக்குங்கிறத வச்சு பார்க்க முடியும். அவங்க வந்து கண்டிப்பாக வந்து தமிழை வந்து ஒரு மொழியாகவும் வச்சுருந்தாங்க. ஆக இப்படியான விஷயங்கள்லேருந்து நம்ம என்ன பண்ணோம்னா இங்கே இருக்கிற களப்பிரர் மன்னர் வந்து தமிழர்கள் அப்படிங்கிற விஷயத்தை வந்து புரிஞ்சிக்க முடியுது. இது பல்வேறு சான்றுகள் இருக்குது. சரி, இப்போ மொழி வந்து இங்கே வந்து பாலி, பிராகிருதம், தமிழ் மொழியெல்லாம் பழக்கத்தில் இருக்குது. அப்புறம் எல்லை வந்து சமஸ்கிருதம் வந்து வந்திருக்கு. பல்லவர் மன்னர்கள் வந்து என்னென்னா இப்போ தமிழகத்தை வந்து ரெண்டாக ஆளுகை உட்பட்டது வந்து யாருன்னா களப்பிரர்கள் ஒரு பெரும்பகுதி ஆள்றாங்க, அதேமாதிரி பல்லவர்கள் பெரும்பகுதி ஆள்றாங்க. சமணர்கள் மதத்தை பின்பற்றக்கூடிய இந்த களப்பிரர் மன்னர்கள் என்னன்னா பியூராக என்ன பண்ணுறாங்கன்னா வந்து வைதிக எதிர்ப்பு விஷயத்தை கையில் எடுக்கிறாங்க. இந்த பல்லவர்கள் மன்னர் என்ன பண்ணுறாங்கன்னா சமண மதத்தை பின்பற்றினா கூட என்னென்னா விரைவில் வந்து அவங்க வந்து வைதிகத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பண்பு நலனுக்கு அவங்க வந்து உள்ளாங்கிறாங்க. இந்த வைதிகமும் எப்போ தலை தோங்குதுன்னா களப்பிரர் ஆட்சி வீழும்போது தான் அது வைதிகம் வந்து தலை தோங்குது. களப்பிரர் ஆட்சி வீழ்த்துறதுக்கே வைதிகம் வந்து எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி களப்பிரர் வீழ்த்துறதுக்கு ஒரு ஊன்றுகோலாக இருக்கிறத பார்க்க முடியுது. சரி, இந்த சமண மதம் வந்து எப்படி வந்து தமிழர்கள் மதம் அப்படின்னு சொல்லப்படும்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கிமு 6ஆம் நூற்றாண்டு தான் இந்த மற்கலி கோசாலர், புத்தர், இந்த கௌதமர்லாம் வராங்க. இவங்களுக்கு மகாவீரெல்லாம் வராங்க. இவங்களுக்கு முன்னாடியே இந்த சமண மதம் இருந்திருக்கு. அதில் அந்த கொள்கை கோட்பாட்டிலேருந்து இவங்க வந்து சிம்பிளிஃபை பண்ணி என்ன பிரித்து மக்கள்கிட்ட ஐக்கியமானதுக்காக இவங்க வந்து அந்த கொள்கை கோட்பாடெல்லாம் பிரிச்சுக்கிட்டு சிம்பிளிஃபை பண்ணிட்டு மக்களோட போய் சேர்றாங்க. ஆக இப்படி சொல்லப்பட்ட அந்த ஆதி காலத்துலேருந்து இருக்கிற அந்த ஆதி பகவான் சொல்லக்கூடிய அந்த ரிஷபநாதர் அந்த அந்த வழித்தோன்றல் தான் அந்த அந்த பண்பு நலனுக்குள்ள அதை பின்பற்றக்கூடிய மக்களாகவும் அந்த கோட்பாட்டை கொண்ட ஏற்றுக்கொண்ட மக்களாகவும் தான் தமிழர்கள் வந்திருக்காங்கன்னு சொல்லி பல ஆய்வாளர்கள் சொல்கிறத பார்க்க முடியுது. ஆக ஆதி காலம் சொல்லக்கூடிய அந்த ஆதி பண்புடைய அந்த பழக்க வழக்கத்துடைய அந்த வாழ்வின் முறையை கொண்ட அந்த சமண மதத்தை வந்து தமிழர்கள் பின்பற்றியிருக்காங்க. அதற்கு பின்னாடி தான் இவங்க வந்து டைவர்ட் பண்ணி பல விதம் கொண்டு போகிறாங்க. இந்த ஆதி காலத்தை மனிதர்கள் வந்து என்னென்னா புலால் வந்து தவிர்க்க முடியாத உணவாக தான் இருந்திருக்கு. சொல்லப்போனால் சைவ உணவே இப்போ கிடைக்காது, வேட்டையாடி தான் சாப்பிடக்கூடிய தாங்க. அந்த காலகட்டத்தில் சமண மதம் என்ன பண்ணாங்கன்னா புலால் உண்ணாமை வந்து கொண்டு வருது.
அப்புறம் வந்து இப்போ பல பலியிடுதல், அப்புறம் வந்து யாகத்தில் போய் பொசுக்கிறது, இந்த வேலையெல்லாம் தவிர்க்கிறாங்க. அது அது வந்து ஒரு கோட்பாடாகவே கொண்டுறாங்க. அந்த அடிப்படையில் தான் அந்த சைவ கோட்பாடை வந்து இங்கே இருக்க தமிழர்கள் வந்து ஏற்கிறாங்க. இப்போ ஏற்பவர்கள் மட்டும்தான் இங்கே வந்து இல்லைன்னா அது ஏற்காத மக்களும் இங்கே வாழ்கிறாங்க. அதாவது சமண மதம் வந்து ஒரு கொள்கை கோட்பாடு, உலகாயுதம், பல்வேறு அப்போ ஒரு சில அது சார்ந்த ஒரு ஒரு பண்பு நலன் கூட ஒரு சில சமயங்கள் இருக்குது. அதே மாதிரி இங்கே இருக்கிற மக்கள் வந்து வேட்டையாடி பயிர் செஞ்சு வாழ்ந்த மக்கள் இருக்காங்களே, இவங்கள்ட்ட என்ன பண்ணால் அவங்கவுங்க கல்ச்சர் அந்தந்த பிரிவு குழுக்களுக்கு ஏற்ற மாதிரி என்னென்னா பல கடவுள் வழிபாடு முறை இருந்திருக்கு. சில பேர் வந்து பாம்பை வழிபட்டுருக்காங்க, சில பேர் வந்து மரங்களை வழிபட்டுருக்காங்க, மிகப்பெரிய மரங்களை வந்து வழிபட்டுருக்காங்க. இன்னும் சில பேர் வந்து தீயை வணங்குறது, இப்படிலாம் விலங்குகளை வணங்குறது, இப்படியான விஷயம்லாம் இருக்குது. போருக்கு போகக்குள்ள அங்கே இறந்து போனவங்களை வந்து முன்னோர்களை வணங்குறது, இப்படியான பல்வேறு பழக்க வழக்கங்கள் வழிபாடு முறை வந்திருக்கு. ஆக இப்போ இந்த சமண சமணம் பல கூறாக பிரியுது. அப்புறம் வந்து அது சமண மதம் முழுமையாக பின்தங்கி தொடர்ந்து கொண்டிருக்கிற அந்த வந்து களப்பிரர்கள் ஆட்சி வந்து வீழ்ச்சி அடையுது. இதற்கு பிறகு என்னென்னா வைதிக மதம் எழுது. இந்த வைதிக மதம் எப்படி எழுதுனா, சமண மதத்துலேருந்து பௌத்த மதத்துலேருந்து இருக்கிற கொள்கை கோட்பாடு இருக்குல்ல, அதாவது சமண மதம்னு சொல்லக்கூடிய மதம் வந்து பொதுவாக எப்படி அழைக்கப்படுதுன்னா, சமணத்துலேருந்து தோன்றிய இந்த பௌத்த மதம் இருக்குல்ல, அப்புறம் ஜைன மதம் இருக்குல்ல, ஜைனம், பௌத்தம், அப்புறம் வந்து சமணம், இந்த மூணுத்துக்கும் பேர் வந்து சமணம்னு வைக்கிறாங்க. ஏன்னா சமணம் வந்து ஆதி காலத்துக்கு வந்து பொது பேராக வந்து அழைக்கப்படுறாங்க. அதற்கு பிறகு என்னன்னா பௌத்த மதம் தனியாக பல கூறுகளோடு பிரிஞ்ச பிறகு இந்த ஜைனமும் ஆசீவமும் சொல்லக்கூடிய தமிழர்கள் பின்பற்றக்கூடிய இந்த ஆதி காலத்திலிருந்து பின்பற்றக்கூடிய இந்த சமண அந்த கொள்கை கோட்பாடுகளை அதுவும் சேர்த்து சமணங்கிற ஒரு பொது பேராக தான் வைக்கப்படுது. அதற்கு பிறகு இந்த ஆசீவகம் சொல்லக்கூடிய தமிழர் மரபுகளில் இருந்து மிகப்பெரிய அளவுக்கு வீழ்த்தப்பட்ட பிறகு அந்த ஆசீவகங்கிற பேர் வந்து காலப்போக்கில் மறைஞ்சி அது என்ன ஆகுதுன்னா பல கூறாக பிரிஞ்சு அந்த சன்மதம்னு சொல்லக்கூடிய அந்த வைதிக மத தொடர்புடைய அந்த மதங்களும் தோன்ற பிறகு ஆசீவகம் ஆட்டோமேட்டிக்காக அழிஞ்சிருது. எப்போன்னா கிட்டத்தட்ட 6ஆம் 7ஆம் நூற்றாண்டு அந்த பக்தி எழுச்சின்னு சொல்கிறோம்ல, அந்த காலகட்டத்தில் பக்தி இயக்கம் எழுச்சின்னு சொல்கிறோம், அந்த காலகட்டத்தில் இந்த ஆசீவகம் ஒழுங்காக மறைஞ்சி ஆசீவர்கள்னு சொல்லக்கூடிய இந்த தமிழர்கள் வந்து சமண மதம் இந்த வந்து சைவத்துக்கும் வைணவத்துக்கும் இப்படியாக பிரிஞ்சு போகிறத பார்க்க முடியுது. அதுவும் சில பழங்குடி இனங்கள் என்னன்னா சாக்கியம் பழங்குடி மக்கள் என்ன சக்தி வழிபாட்டை நோக்கி போகிறாங்க. காணாபத்தியம் அப்புறம் வந்து முருக வழிபாடு சொல்லக்கூடிய அந்த வழிபாடுக்குள்ளெல்லாம் போகிறத பார்க்க முடியும். சில பேர் சூரிய வழிபாட்டுக்குள்ளே இருக்கிறதையும் பார்க்க முடியும். ஆக இந்த சன்மதம் சொல்லக்கூடிய இதில் வந்து இந்த ஆசை வந்து ஃபுல்லாக கரைஞ்சி போயிடுது. ஆக இப்படியான விஷயங்கள் இருக்கக்குள்ள இங்கே இருக்கிற தமிழர்கள் வந்து சொல்லக்கூடிய இந்த பிள்ளை முதலியார் இந்த செட்டியார்கள் வந்து அவங்க வந்து என்ன ட்ரெஸ்ஸு போட்டாங்க அப்படின்னு அதெல்லாம் தாண்டி, என்ன மொழி பேசுனாங்க அதெல்லாம் தாண்டி, அவங்க வந்து என்ன மதங்களை கோட்பாடுகள் என்ன பின்பற்றினாங்க, என்ன பழக்கத்தை மேற்கொண்டாங்க அதெல்லாம் தாண்டி அவர் வந்து இங்கே இருக்க பூர்வீக குடிங்கிறத நம்ம வந்து தெளி தெளிவாக புரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது. அதை தாண்டி இப்போ என்ன மீன் கோரா என்ன பார்க்க வேண்டியது இருக்குன்னா, இந்த ஆசீவகம் எப்படி அழிஞ்சுது அப்படின்னா, ஆசீவர்கள் பௌத்தம் வந்து நம்ம கோட்பாடுலாம் தெரியும், அப்புறம் வந்து மகாவீர பெண்களுடைய ஜைனத்தோட கோட்பாடுகள் மாதிரி தெரியும். குறிப்பாக இந்த ஜைனத்துக்கும் ஆசீவகத்துக்கும் என்ன வேறுபாடுனா, இவங்க வந்து மொட்டை அடிச்சிருப்பாங்க. யார்? ஜைனர்கள். இன்றைக்கி வந்து வடநாட்டில் பல பேர் இருக்காங்க. அதற்கு அதே பேர் இந்த ஆசீவகம் சொல்லக்கூடிய தமிழர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க வந்து முடி வச்சுக்கிட்டு நீண்ட முடி வளர்க்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அப்புறம் வந்து இவங்க வந்து பள்ளியை நிறுவி கல்வி போதிக்கிறது, அப்புறம் வந்து மருத்துவ முறைகளை போதிக்கிறது, மனநல மருத்துவராக இருந்திருக்காங்க. அப்புறம் வந்து கல்வி போதிக்கிறது, இப்படியான விஷயங்கள் பண்ணுறது வந்து என்னென்னா மக்களோட மக்கள் ஐக்கியமாயிட்டாங்க. ஐக்கியமான பிறகு இவங்களோட ஆசீர்வாதம் சொல்லக்கூடிய அந்த தமிழர்கள் பின்பற்றக்கூடிய அந்த கோட்பாடு இருக்குல்ல, அது வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான தலைகீழ வந்து இது பண்ணுறது, அப்புறம் வந்து துறவரம் பண்ணுறது, சாப்பிடாமல் இருக்கிறது, பிச்சை எடுத்து சாப்பிட்றது, இப்படியான அவங்க கோட்பாடு வந்து ரொம்ப கடினமான இருந்த வச்சு என்னென்னா இந்த மக்கள் வந்து அதை பின்பற்றுறதை வந்து குறைச்சிக்கிட்டு என்ன பண்ணாங்கன்னா, அவங்க அவங்க பள்ளிகளை படித்தாங்க, மருத்துவம் பார்த்தாங்க, அவங்கள பின்பற்றி போனாங்கன்னா அந்த மதங்களை வந்து பின்பற்றக்கூடிய ஒரு அந்த இதை வந்து பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஆக அவங்க வந்து அந்நியப்பட்டிருந்தாங்க. ஆனால் அவங்கள சர்வீஸை வந்து ஏற்றுக்கொண்டாங்க. ஆனால் இதே போல் பௌத்த மதம் மற்ற மதம் என்னன்னா அரசு அதிகாரத்தோடு செலுத்த வச்சு அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அவங்க வந்து மக்கள் கூட அவங்களும் இந்த இந்த விஷயங்களை பண்ணால் கூட மக்களோட ஒன்றிணைய முடியல. ஆக இந்த இந்த ஆசீவகம் சொல்லக்கூடியவங்க வந்து மக்கள்கிட்ட பரவின வாசி மக்கள் செல்வா கூட திகழ்ந்தாங்க. அதெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா வைதிக மத அந்த பூஜை பண்ணுறது, யாகம் வளர்க்குறது, பலியிடுறது, அப்புறம் வந்து அந்த அந்த கோட்பாடில் செத்துன்னா ஆசீவக செல்வாக்காக இருந்த ஆகணும் ஒன்றிணைஞ்சு என்ன பண்ணாங்கன்னா இப்படியான சன்மதங்களை தோற்றுவிக்கிறது கூட ஒரு காரணமாக அமைஞ்சது. இதற்கு மெயின் காரணம் ஆசீவ கோட்பாடு வந்து ரொம்ப டஃப்பாக இருக்கிறதா முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. அப்புறம் வந்து ஆசீர்வாதம் என்னன்னா ஊழ்வினை அப்படிங்கிறது அந்த விஷயம் பின்பற்றப்படுது. அப்புறம் நன்மை தீமை அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுன்னு சொன்னாங்க. ஆனால் இன்னும் இதை ஒற்றி பின்பற்றக்கூடிய இந்த புது மத பிரிவு சன்மதம் சொல்லக்கூடிய அவங்க என்னென்னா கடவுளை வழிபட்டால் பாவங்கள் குறையும் அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டாங்க. அப்புறம் வந்து ஊழ்வினையும் அப்படிலாம் கிடையாது, இதுக்கு நிறைய பரிகாரம் இருக்குது, கோயில் வழிபாடு முறை இருக்குது, இப்படிலாம் சொல்லி சிம்பிளிஃபை பண்ணி மக்களோட மக்களை கலைஞ்சிட்டாங்க. ஆக சமண மதத்துலேருந்து இந்த சமண மதம் சொல்லக்கூடிய இந்த ஆதி ஆசீவக சமயத்தில் இருந்தால் இந்த அதுலேருந்து சிம்பிளிஃபை பண்ணி அந்த செல்வாக்குள்ள சமயங்களில் அந்த அந்த பண்பை எடுத்துக்கிட்டு தான் இந்த மக்களோட மக்களை இணைஞ்சி என்ன பண்ணிட்டாங்கன்னா இவங்க வந்து அந்த மக்கள் திரளை வந்து தன்னுக்குள்ளே ஐக்கியப்படுத்திக்கிட்டாங்க. அதுக்கு வந்து ஆசீவகம் கோட்பாடு வந்து டஃப்பாக இருந்தது தான் காரணம். அது சிம்பிளிஃபை பண்ணி அந்த செல்வாக்கை பயன்படுத்தி இவங்க வந்து புது பேரில் பல மதங்கள் தோற்றுவிக்கப்பட்டது. இந்த புது மதங்கள் எல்லாமே வந்து நிறுவனமயமாக்கப்பட்டது. சரி, நிறுவனமயமாக்கப்பட்டதுன்னா ஆதி காலத்தில் இந்த சிவன் வழிபாடு, முருகன் வழிபாடு இல்லைன்னா இருந்திருக்கு. அது வந்து ஒவ்வொரு குழு மக்களும் ஒவ்வொரு குழுக்களும் சிவனையோ அல்லது முருகனையோ அல்லது விநாயகரையோ வணங்கி இருக்கிறத பார்க்க முடியுது. சூரிய வழிபாடு வந்து முழுக்க முழுக்க என்னென்னா வைதிக மத தொடர்புடையதாக பார்க்க முடியுது. திருமால் வந்து தமிழ் தெய்வமாகவும் வந்திருக்காரு. ஆனால் சிவன் வந்து அந்த தொல்காப்பியத்திலே தெளி கோட்பாடு சிவன் இல்லை. ஆனால் சிந்துவெளி நாகரிக சமயத்தில் சிவனோட வழிபாடுங்கிறது பார்க்க முடியுது. ஆக இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து அங்கங்கே இருந்தது தான். இவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா வைதிக சமயத்தை வந்து என்ன பண்ணாங்க, பிராமணன் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா எல்லா மதத்திலையும் ஆதிக்கம் செலுத்தி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி புதுவிதமான ஒரு பழக்க வழக்க பண்பாட்டை கொண்டு வந்துட்டாங்க. இதற்கு அவர்கள் தமிழர்கள் வந்து அவங்கள இணங்கி போனது தான் ஒரு முக்கியமான காரணமாகும். சேக்கிழார் கூட என்ன பண்ணிட்டாங்கன்னா தன்னை வந்து வேளாளன் அப்படிங்கிற விஷயத்தை சொல்கிறத தாண்டி என்னென்னா நாலாவது வர்ணத்தார் சூத்திரன்னு சொல்லி அவங்க பிராமணருடைய அந்த கோட்பாட்டை வந்து உள்ளே ஏற்றுக்கிட்டதை நம்ம வந்து பார்க்க முடியுது. ஆக இப்படியான பல்வேறு விஷயங்கள் வந்து இங்கே வந்து பிராமணருக்கு வழிவிட்டது அதுதான் ஒரு காரணமாக இருக்குது. தமிழர்கள் வழிவிட்டு இது மாதிரி தங்களுடைய பண்பாடு கலாச்சாரத்தை மிக்ஸ் பண்ணிட்டாங்க. இன்னைய வரைக்கும் தனித்துவமான பண்பாடுங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து தமிழர்கள் கொஞ்சம் பின்பற்றினா கூட வட இந்திய மக்களோ அங்கே இருக்கிற மொழியோ மற்ற பண்பாடு கலாச்சாரமோ முழுக்க முழுக்க வைதிகம் வந்து அழிச்சிட்டாங்க. தமிழர்கள் பரப்பு தான் மிச்சம் சொச்சம் கொஞ்சம் இருக்கிறத பார்க்க முடியுது. அதே மாதிரி வந்து கலப்பினமும் வந்து தமிழர்கள்ட்ட கொஞ்சம் கம்மியாக இருக்குது. மற்ற சுத்தமாக வந்து கலப்பினம் வந்து கலப்பு வந்து அதிகமாகிடுச்சு. ஆக இப்படியான பல்வேறு விஷயங்கள் வந்து சமண மதம் ஆசீவகங்கிறது மெயினாக சமணம்னாலே ஆசீவகம் தான். இப்போ திராவிடம்னா தமிழ்னு சொல்கிற மாதிரி சமணம்னாலே நம்ம வந்து ஆசீவ சமயத்தை தான் பின்பற்றுறோம். இதன் காலப்போக்கில் வந்து இது வந்து மருவி மருவி வந்து திட்டு திட்டாக போயிடுச்சதை பார்க்க முடியுது. ஆக இந்த சமணம் ஆசீவகம் இங்கே இருக்கிற சன்மதங்கள் எல்லாம் வந்து ஆதி காலத்துல இருந்து அதனோட தாக்கத்தை தான் உள்ளாங்க. நம்ம வந்து வேறு மதத்துக்கு மாற தேவையில்லை. பண்பாடு கலாச்சாரம் ஆடையெல்லாம் நம்ம இருப்போம். ஆக இந்த விஷயங்கள் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். வேற ஒரு விஷயங்களை வந்து மிக நீண்ட ஒரு வரலாற்று ஆய்வு வந்து அடுத்த வீடியோ பார்ப்போம். நன்றி, வணக்கம்.